வணக்கம். தமிழன் செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த திருவாவடுதுறையில் புத்தாண்டை முன்னிட்டு கோமுகீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த திருவாவடுதுறையில் அமைந்துள்ள பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த சைவ ஆதீன திருமடத்தின் இருபத்தி நான்காவது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பாலவான தேசிக பரமாச்சாரியார்கள் சுவாமிகள் புத்தாண்டை முன்னிட்டு கோமுகதீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டனர். அதைத் தொடர்ந்து ஆதீன ஒடுக்கத்தின் பக்தர்களுக்கு அருள் ஆசி வழங்கினார். பம்மல் பகுதி அதிமுக சார்பில் புத்தாண்டை முன்னிட்டு பகுதி செயலாளர் அப்பு வெங்கடேசன் தனது நிர்வாகிகளுடன் இனிப்புகள், மாத காலண்டர் வழங்கி ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதி அதிமுக சார்பில் புத்தாண்டை முன்னிட்டு பகுதி நிர்வாகிகள் அனைவரும் பம்மல் பகுதி செயலாளரும் முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவருமான அப்பு வெங்கடேசன் அவர்களை நேரில் சந்தித்து மலர் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் பகுதி செயலாளர் நிர்வாகிகளுக்கும் மற்றும் மகளிர் அணியினர்களுக்கும் இனிப்புகள் வழங்கியும் மாத காலண்டர் வழங்கியும் ஒருவருக்கொருவர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியத்தை சார்ந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாநில தலைவர் கு தியாகராஜன் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியத்தை சார்ந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி ஆக்கச்சிப்பட்டியில் பணிபுரிந்து வரும் பட்டதாரி அறிவியல் ஆசிரியர் ஆ ரகமதுல்லா என்பவரை தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில செய்தி தொடர்பாளராக நியமித்து தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் கு தியாகராஜன் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதில் கு தியாகராஜன், அருள்குமார், உதயகுமார், மணிகண்டன், ரமேஷ், கண்ணதாசன், மாதேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிதம்பரம் நந்தனார் கல்விக் கழக தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் முனைவர் கே ஐ மணிரத்னம் தலைவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். காட்டுமன்னார் கோவில் முக்கிய வீதிகள் வழியாக முனைவர் கே ஐ மணிரத்னம் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் ஊர்வலமாக வந்தனர். அதன் பின்னர் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி, முன்னாள் முதலமைச்சர் காமராஜர், முன்னாள் எம்பி எல் இளையபெருமாள் மற்றும் சகஜானந்தா சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் அரவிந்த் மணிரத்னம், மணிமொழி, சங்கர், கண்ணன், ஜெயசீலன், அன்வர், கரோலின், அண்ணாதுரை, நிர்வாகிகள் அன்பழகன், பாபுராஜன், ஜோதிபாசு, தெம்மூர் செல்வம், ஜானு ஜாகிர் ஹுசைன், அண்ணாதுரை, பஷீர், சலாம், ராமதாஸ், திருவரசு முருகானந்தம், ராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தருமபுரியில் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் பொதுமக்களுடன் இணைந்து புத்தாண்டை வரவேற்று கேக் வெட்டி கொண்டாடினர். தருமபுரி மாவட்டத்தில் ஆங்கில புத்தாண்டு ஒட்டி காவல்துறையினர் எண்ணூற்றுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
இந்நிலையில் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக காவல்துறையினர்களுக்கும் பொதுமக்களோடு இணைந்து புத்தாண்டை கேக் வெட்டி வரவேற்றனர். இதில் தருமபுரி நான்கு ரோட்டில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் எஸ் மா மகேஸ்வரன் தலைமையில் பொதுமக்களுடன் இணைந்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இலவச தன்முனைப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கோவில்பட்டி தொகுதி இளைஞர்கள் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் ஜெய கேட்டரிங் கல்லூரியின் சார்பில் வானமே எல்லை என்ற தலைப்பில் இளைஞர்களுக்கான இலவச தன்முனைப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் நீங்களும் பெரிய தொழிலதிபர் ஆகலாம் என்ற தலைப்பில் இதயம் நல்லெண்ணெய் நிறுவனத்தின் சேர்மன் முத்து மாணவர்களுக்கு தொழில் தொடங்குவது பற்றியும் அதில் வரக்கூடிய சவால்களை எதிர்கொள்வது எப்படி, வெற்றி பெறுவது என்பது குறித்து எடுத்துரைத்தார். விருதுநகர் மதுரை சாலையில் அமைந்துள்ள கே வி எஸ் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இந்த வான வேடிக்கை நிகழ்வு நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட நிர்வாகத்தின் ஏற்பாட்டில் சிவகாசி சோனியர் ஃபயர் ஒர்க்ஸ் மற்றும் அனில் ஃபயர் ஒர்க்ஸ் நிறுவனத்தின் இந்த வான வேடிக்கை நிகழ்வை நடத்தினர். வான வேடிக்கை நிகழ்விற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் விருதுநகர் மாவட்ட நிர்வாகத்தால் பாதுகாப்பான முறையில் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்வில் விருதுநகரை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வான வேடிக்கையை பார்த்து ரசித்தனர். வாழப்பாடி அருகே ரேஷன் கடை ஊழியரை தாக்கியதாக கூறி நாளை உள்ளிருப்பு போராட்டம் நடத்தப் போவதாக ரேஷன் கடை ஊழியர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே மண்ணாய்க்கன்பட்டி கிராமத்தில் ரேஷன் கடை இயங்கி வருகிறது. இதில் மேட்டுப்பட்டி பகுதியை சேர்ந்த சசிகுமார் என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல் இன்று பணியில் இருந்து சசிகுமாரிடம் அதே பகுதியை சேர்ந்த முருகன் என்பவர் குடும்ப அட்டை இல்லாமல் ரேஷன் பொருட்களை வழங்குமாறு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சசிகுமாரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து காவல் நிலையத்தில் சசிகுமார் புகார் அளித்துள்ளார். இந்த நிலையில் நாளை சேலம் மாவட்டம் முழுவதும் ரேஷன் கடை ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவது போவதாகவும் தகவல் தெரிவித்தனர். தென்காசி மாவட்டம் ஆச்சன்புதூரில் கிரீன் கார்டன் வீட்டு மனைகள் புத்தாண்டு கொண்டாட்டத்துடன் விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் அச்சன்புதூரில் காவல் நிலையம் அருகில் மவுண்ட்லேண்ட் பர்மோட்டர் சார்பில் கிரீன் கார்டன் நகர் என்ற பெயரில் பதினெட்டாவது புதிய வீட்டுமனை பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு விற்பனை துவக்க விழா இன்னிசை கச்சேரி மற்றும் மதிய விருந்துடன் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் வந்து புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு வீட்டுமனைகளையும் பார்வையிட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புத்தாண்டை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக வெற்றிக் கழகத்தை வழங்கினர். தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகள் அனைவருக்கும் புத்தாடை, பவுடர், சோப்பு, எண்ணெய் அடங்கிய பரிசு பெட்டகத்தை மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மில்லர்புரம் அருகே உள்ள சிலோன் காலனி பகுதியில் வசித்து வரும் ஏழை மக்களுக்கு மதிய உணவு பிரியாணி வழங்கினார். முன்னதாக தூத்துக்குடி சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவில், ஜாமியா பள்ளிவாசல், தூத்துக்குடி சின்னக்கோவில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
கோவை மாவட்டம் வால்பாறையில் அஇஅதிமுகவின் கொடியேற்று விழா மற்றும் புத்தாண்டு விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் அஇஅதிமுகவின் கொடியேற்று விழா மற்றும் புத்தாண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு வால்பாறை வார்டு செயலாளர் எம் ஆர் எஸ் மோகன் தலைமையில் நகர்மன்ற உறுப்பினர் மணிகண்டன் முன்னிலையில் அவைத்தலைவர் சுடர்பாலு வரவேற்புரையாற்றினார். இதில் மயில் கணேசன், பொன் கணேசன் ஆகியோர் மேலத்தாளத்துடன் மாலை அணிவித்து அண்ணா சிலை முன்பு கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இவ்விழாவில் சண்முகம், சசிகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கொடைக்கானலில் தொடர் விடுமுறை மற்றும் புத்தாண்டு பண்டிகையை கொண்டாடுவதற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். இங்கு நிலவும் காலநிலையை அனுபவித்து மகிழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக பிரதான சுற்றுலா தலங்களாக இருக்கும் மேயர் சதுக்கம், குணா குகை, பைபன் மரக்காடுகள், பைன் மரக்காடுகள், பசுமை பள்ளத்தாக்கு, நட்சத்திர ஏரி உள்ளிட்ட பகுதிகளில் புகைப்படம் எடுத்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்து வருகின்றனர். தூத்துக்குடி ஈசி விஷன் சென்டர் சார்பில் பணி நிறைவு பெற்ற உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தூத்துக்குடி ஆசிரியர் காலனியில் அமைந்துள்ள E C fitness centre karate master Emmanuel அவர்கள் தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியரும் கராத்தே மாஸ்டரிடம் பயிற்சி பெறும் மாணவருமான ஹென்றி ஸ்டீபன்சன் அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. நிறைவு பணி நிறைவு பெற்ற ஆசிரியர் ஹென்ரி ஸ்டீபன்சன் ஏற்புரை நிகழ்த்தினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஈசி ஃபிட்னஸ் சென்டர் நிறுவனமும் பயிற்சியாளருமான இமானுவேல் செய்திருந்தார். நாமக்கலில் சிலம்பம் கலையை மீட்டெடுக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நாமக்கல் பூங்கா சாலையில் நாமக்கல் மாவட்ட சிலம்ப ஆசான்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் நலசங்கம் சார்பில் மாவட்ட சிலம்ப ஆசான்கள் நலசங்கத்தின் செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் சிலம்பம் ஆசான்கள் சிலம்ப கலையை மீட்டெடுக்கும் விதமாக தனித்திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் புலி ஆட்டம், போர் சிலம்பம், அலங்கார சிலம்பம், வாள் கத்தி, மான் கொம்பு, குரூப் சண்டை, இரட்டை கம்பு சுற்றுதல் உள்ளிட்ட பதினாறு வகையான கலைகளை செய்து காண்பித்தனர். இதனையடுத்து தனித்திறமைகளை வெளிக்காட்டிய சிலம்பம் ஆசான்களை நாமக்கல் நகர காவல் ஆய்வாளர் கபிலன் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். குமரியின் குற்றாலம் என்றழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். குமரியின் குற்றாலம் என்றழைக்கப்படும் திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு தினமும் ஏராளமான உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த ஏராளமான மக்கள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் வருகிற பொங்கல் பண்டிகை வரை திற்பரப்பு அருவிக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாகவே இருக்கும் என பொதுமக்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் இதய தெய்வம் எம்ஜிஆர் தோட்ட தொழிலாளர்கள் சங்க அலுவலகத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் இதய தெய்வம் எம்ஜிஆர் தோட்ட தொழிலாளர் சங்க அலுவலகத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. இவ்விழாவில் வால்பாறை இதய தெய்வம் எம்ஜிஆர் தோட்ட தொழிலாளர்கள் சங்க தலைவரும் அண்ணா தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் மாநில பிரிவு தலைவருமான வால்பாறை வி அமைது அவர்களுக்கு தோட்ட தொழிலாளர்கள் மாலை மற்றும் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கோவையில் இரண்டு கால்கள் வளைந்த நிலையில் இருந்தவர்களுக்கு குறைந்த நேரத்தில் முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை செய்து கோவை சேர்ந்த மருத்துவர் சாதனை படைத்துள்ளார்.
கோவையை அடுத்த நத்தமேடு பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேஷ். ஐம்பது வயதான இவர் நீண்ட காலமாக மூட்டு வலியால் அவதிப்பட்டு இருந்த நிலையில் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பிரீத்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து முதல் கட்டமாக நவீன வகை சிகிச்சையான மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதில் குறைந்த நேரத்தில் செய்யப்பட்ட அறுவை சிகிச்சையால் வளைந்த கால்களால் பாதிக்கப்பட்டு வந்த வெங்கடேஷ் உடனடியாக இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளார். இதனை கண்ட வெங்கடேஷின் குடும்பத்தினர் மருத்துவருக்கு நன்றி கூறினார். ஈரோடு மாவட்டம் நஞ்சகவுண்டம்பாளையத்தில் ஸ்நேகம்ஸ் ஜுவல்லர்ஸ் மற்றும் ஸ்நேகம்ஸ் என்டர்பிரைசஸ் இரண்டாவது கிளை துவங்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள பாரியூர் நஞ்சகவுண்டம்பாளையத்தில் ஸ்நேகம்ஸ் ஜுவல்லர்ஸ் மற்றும் ஸ்நேகம்ஸ் என்டர்பிரைசஸ் இரண்டாவது கிளை கோபி நகர்மன்ற தலைவர் என் ஆர் நாகராஜ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இதில் கோபி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டு விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை கடையின் உரிமையாளர் சி முருகானந்தம், சந்திரன் ஆகியோர் வரவேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பகுதியில் மரணம் கண்டு பயமில்லை என்ற புத்தகம் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பகுதியில் மரணம் கண்டு பயமில்லை என்ற புத்தகம் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு எழுத்தாளர் தமிழரசி சிவசங்கர், சிவசங்கர் சுப்புநாராயணன் தலைமை தாங்கினார். சீனியர் சிவில் சர்ஜன் ஓய்வு பெற்ற அரசு மருத்துவ செங்கோட்டையன் சந்தானம் சுவாமிகள், தமிழ் இலக்கிய பேரவைத் தலைவர் கருணாநிதி ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே நாட்டு துப்பாக்கி வைத்திருந்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமைய கவுண்டர்பட்டியில் இருந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக பகுதியில் அமைந்துள்ள சண்முக நதி அணை செல்லும் பாதையில் ராயப்பன்பட்டி காவல்துறையினர் சார்பு ஆய்வாளர் அருண்குமார் தலைமையில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது இளைஞர் ஒருவரை பிடித்து விசாரணை செய்ததில் அனுமதியின்றி தடை செய்யப்பட்ட நாட்டு துப்பாக்கியை பயன்படுத்தியது தெரிய வந்தது. இதனால் சத்யகுமாரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்து நாட்டு துப்பாக்கியும் பறிமுதல் செய்து சத்யகுமாரை சிறையில் அடைத்தனர். கோவை மாவட்டம் கணுவாய் அருகே சாலையை கடந்து சென்ற ஐந்து அடி நீளம் மலர்பாம்புவின் வீடியோ வைரலாகி வருகிறது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய தடாகம், மாங்கரை, பனிமடை, கணுவாய், சோமையனூர் உள்ளிட்ட பகுதிகளில் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு கணுவாய் அடுத்து நர்சரி பகுதியில் சுமார் ஐந்து அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு ஒன்று மெதுவாக சாலையை கடந்து சென்றுள்ளது. இதனை பார்த்த வாகன ஓட்டிகள் மலைப்பாம்பை அவர்கள் செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளனர். தற்பொழுது அந்த காட்சிகள் வைரலாகி வருகிறது. கோவை மாநகர காவல் ஆணையாளராக ஏ சரவண சுந்தர் பதவியேற்றுக் கொண்டார். கோவை மாநகர காவல் ஆணையாளராக பணியாற்றி வந்த பாலகிருஷ்ணன் I P S Chennai D G P அலுவலகத்தில் ஐஜியாக பணியாற்றி பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் அவருக்கு பதிலாக கோவை சரக டிஐஜியாக பணியாற்றி வந்த சரவணன் சுந்தர் ஐஜியாக பதவி உயர்வு பெற்று கோவை மாநகர காவல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் அவர் இன்று கோவை மாநகர காவல் ஆணையாளராக பதவியேற்றுக் கொண்டார்.
ஆரண்யம் காண்டம் படத்தின் மூலம் மக்களிடையே கவனம் ஈர்த்த நடிகை யாஸ்மின் பொன்னப்பா நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரையுலகிற்கு திரும்ப உள்ளார். ஆரண்ய காண்டம் படத்தின் மூலம் மக்களிடையே கவனம் ஈர்த்த நடிகை யாஸ்மின் பொன்னப்பா நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரையுலகிற்கு திரும்ப உள்ளார். இதுகுறித்து பேசிய யாஸ்மின் பொன்னப்பா, வித்தியாசமான கதைக்களங்களுக்கும் ஏரா வித்தியாசமான கதைக்களங்களுக்கும் ஏராளமான கதாபாத்திரங்களிலும் என்னை முழுமையாக இணைத்துக் கொண்டு நடிப்பில் இன்னும் பண்பட்ட நிலையை அடைய விரும்புகிறேன் என்றும், மேலும் தன்னுடைய மனோத்துவ பின்னணியை சினிமாவிலும் பயன்படுத்தி நடிப்பில் அடுத்த பரிமாணத்தை எட்ட காத்திருக்கிறேன் என்றார். காரப்பட்டு ஊராட்சியில் புறக்காவல் நிலையம் ஊராட்சி மன்ற தலைவர் ரமாதேவி கோவிந்தன் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆணைக்கிணங்க காவல் துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீ சீனிவாசன் துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை காவல் நிலையம் உட்பட்ட காரப்பட்டு ஊராட்சியில் புறக்காவல் நிலையம் ஊராட்சி மன்ற தலைவர் ரமாதேவி கோவிந்தன் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆலோசனையின்படி காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்ரீனிவாசன் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காவல் ஆய்வாளர் முருகன், ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், ராஜேந்திரன், தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர் சீனிவாசன், முருகேசன், பிரபாகரன், காவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை கொளத்தூர் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பிஜேபி சார்பில் வடசென்னை மேற்கு மாவட்ட பொருளாளர் பி கே இளங்கோஜி அவர்கள் தலைமையில் தொண்டர்களுக்கு தினசரி காலண்டர் வழங்கினார். சென்னை கொளத்தூர் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பிஜேபி சார்பில் வடசென்னை மேற்கு மாவட்ட பொருளாளர் பி கே இளங்கோஜி அவர்கள் தலைமையில் தொண்டர்களுக்கு தினசரி காலண்டர் வழங்கினார். செங்கல்பட்டு திருவடிசூலம் பகுதியில் புத்தாண்டு விழாவில் புதிய புதிய புரட்சிக் கழக நிறுவனர்கள் டாக்டர் ஓ இ சங்கர் அவர்கள் பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருவடிசூலம் பகுதியின் நல்ல சாமாரியன்ஸ் ஜெப ஆலயம் மற்றும் J V S travels labour and painting contact இணைந்து ஸ்தவாகர் ஏ கே குளோக்லஸ் லோக்கர் சர்ச் ஏற்பாட்டில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவனர் டாக்டர் ஓ இ சங்கர் மற்றும் செங்கல்பட்டு பார் அசோசியேஷன் தலைவர் போர்வாளர் ஏ கே சோமசுந்தரம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கும் சிறுவர் சிறுமியர் ஏழாயிரம் சிறுவர் சிறுமியர்களுக்கும் ஏராளமானவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவள்ளூர் அருகே கல்லூரி மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் தண்ணீர்குளம் ராமாபுரம் பகுதியை சேர்ந்தவர் சிவகுமார். இவரது மகள் ஆர்த்தி. இவர் சென்னை பக்தவாச்சல மகளிர் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். இந்நிலையில் ஆர்த்திக்கும் அதே பகுதியை சேர்ந்த திருமணமான ஆட்டோ ஓட்டுநருக்கும் காதல் மலர்ந்துள்ளது. காதலுக்கு மனைவியின் பெற்றோர்கள் காதலுக்கு மாணவியின் பெற்றோர்கள் கண்டித்ததால் மாணவி மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக திருவள்ளூர் தாலுகா போலீசார் மாணவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் முதுநகர் அருகே நேற்றிரவு வாலிபர் ஒரு கும்பலால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். கடலூர் அடுத்த சான்றோர் பாளையத்தை சேர்ந்தவர் சேகர் மகன் சங்கர். இவர் நேற்று இரவு வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த மர்ம கும்பல் சங்கரை சரமாரியாக குத்தி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சங்கரின் உடலை கைப்பற்றி முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளியின் எழுபத்தி ஓராவது வருடப்பாவை விழா மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ மீனாட்சி திருக்கல்யாண அன்னதானம் நடைபெற்றது. மதுரை மேலமாசி வீதி சொக்கநாத திருமண மண்டபத்தில் திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளியின் தலைவி செல்வி விசாலாட்சி தலைமையில் எழுபத்தி ஓராவது வருடப்பாவை விழா மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெற்றது. மூவாயிரம் நபர்களுக்கு அன்னதானத்தை நட்சத்திர நபர்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் குருசாமி வழங்கினார். சென்னை அடுத்த பம்மல் பனிரெண்டாவது வார்டு சென்ட்ரல் பேங்க் காலனி பகுதியில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் சார்பில் தாம்பரம் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மாநில தலைவரும் நிறுவனருமான ரமேஷ் பாபுஜி தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பம்மல் பனிரெண்டாவது வார்டு சென்ட்ரல் பேங்க் காலனி பகுதியில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் சார்பில் தாம்பரம் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மாநில தலைவரும் நிறுவனருமான ரமேஷ் பாபுஜி தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தாம்பரம் மாநகராட்சி அரசு அலுவலர்களும் காவல்துறையினர்களும் விரைவில் சீரமைத்து தருவதாக உறுதியளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருந்து மாநில அளவில் கலைத்திருவிழாவிற்கு செல்லும் மாணவிகளின் பேருந்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் க. தர்பகராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகள் முப்பது வகையான கலைத்திருவிழாவில் கலந்து கொண்டு நூற்று முப்பத்தி ஏழு பேர் வெற்றி பெற்றனர். மேலும் மாநில அளவிலான நடைபெறும் கலைத்திருவிழாவில் கலந்து கொள்ள செல்லும் மாணவ மாணவிகளின் பேருந்தை மாவட்ட ஆட்சியர் க. தர்பகராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சேலம் அம்மாபேட்டையில் உள்ள ஸ்ரீ சக்தி கைலாஸ் மகளிர் கல்லூரியில் ஒரு நாள் மாணவியர் அனுபவம் என்ற தலைப்பில் இரண்டு நாள் பயிலரங்கம் துவங்கியது. சேலம் அம்மாபேட்டையில் உள்ள ஸ்ரீ சக்தி கைலாஸ் மகளிர் கல்லூரியில் ஒரு நாள் மாணவியர் அனுபவம் என்ற தலைப்பில் இரண்டு நாள் பயிலரங்கம் தொடங்கியது. இந்த நிகழ்வில் கல்லூரி வாழ்க்கையை அனுபவிக்கும் வாய்ப்பை இழந்த பதினெட்டு வயது முதல் அறுபது வயது உடைய பெண்கள் கலந்து கொண்டு தங்களின் வாழ்நாள் கனவுகளை நிறைவேற்றும் வகையில் அமைந்திருந்த இந்த நிகழ்வினை ஏவிஎஸ் மற்றும் சக்தி கைலாஸ் கல்வி குழுமத்தின் தலைவர் கைலாசம், தாளாளர் செந்தில்குமார், சக்தி கைலாஸ் மகளிர் கல்லூரியின் நிர்வாக அதிகாரி சுரேஷ் மற்றும் சக்தி கைலாஸ் மகளிர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஜெயந்தி ஆகியோர் முன்னிலையில் தொடங்கியது. அச்சிரப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மின்னல் சித்தாமூர் ஊராட்சியில் உள்ள மின்னல் கீழ் மின்னல் கிராமத்தில் வசிக்கும் பழங்குடியின மக்களுக்கு அரிசி மற்றும் இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது.
ஆச்சிரப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்டு மின்னல் சத்தாமூர் ஊராட்சியில் உள்ள மின்னல் கீழ்மின்னல் கிராமத்தில் வசிக்கும் பழங்குடியின மக்களுக்கு புத்தாண்டு தினத்தை ஒட்டி அதிமுக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாரியம்மா பெரியசுவாமி அவர்களின் ஏற்பாட்டில் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் திரு பாலாஜி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரிசி மற்றும் இலவச நோட்டு புத்தகங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருமதி அஞ்சலி விநாயகம், மு ஆறுமுகம், வார்டு உறுப்பினர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இயற்கைக்கு தீங்கு விளைவிக்கும் பிளாஸ்டிக் மாலைகளை தவிர்க்கவும் பொங்கல் சிறப்பு தொகுப்பில் நெட்டி மாலைகளை வழங்கவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை அடுத்த மன்னம்பந்தல், மூங்கில் தோட்டம், நலத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் நெட்டி மாலை தயாரிக்கும் தங்களுக்கு தமிழக அரசு குறைந்த வட்டியிலான கடன் உதவி வழங்க வேண்டும் எனவும், மேலும் தமிழக அரசு பொங்கலை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கவுள்ள சிறப்பு தொகுப்பில் மாட்டுப் பொங்கலுக்கு கொண்டாடும் மெட்டி மாலைகளையும் தங்களின் கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோட்டில் கே எம் சி ஹெச் மருத்துவமனையில் புதிய டயக்னோஸ் பிரிவை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசுவாமி திறந்து வைத்தார். ஈரோட்டில் கே எம் சி ஹெச் மருத்துவமனையில் புதிய டயக்னோஸ் பிரிவை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசுவாமி திறந்து வைத்தார். இதில் கே எம் சி ஹெச் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நல்ல பழனிசாமி, மேயர் நாகரத்னம் மற்றும் அனைத்து டாக்டர்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் அருகே திருநெய்வேரில் கோமாரி தடுப்பூசி முகாம் மற்றும் கூட்டுறவு பால் வழங்கும் சங்க தொடக்க விழா திருவாரூர் அருகே நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருநெய்பேர் ஊராட்சியில் மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கோமாரி தடுப்பூசி முகாம் மற்றும் கூட்டுறவு பால் வழங்கும் சங்கம் தொடக்க விழா நிகழ்ச்சி இன்று திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா தலைமையில் நடைபெற்றது. மேலும் இம்முகாமில் கால்நடைகளுக்கு தடுப்பூசிகள் மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கருணாகரன், தலைவர் ஜெயக்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் சார்பாக நோட்டு புத்தகம் மற்றும் கரும்பலகை வழங்கும் நிகழ்ச்சி அனந்தபுரம் காமராஜர் தெருவில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் சார்பாக நோட்டு புத்தகம் மற்றும் கரும்பலகை வழங்கும் நிகழ்ச்சி அனந்தபுரம் காமராஜர் தெருவில் நடைபெற்றது. இதில் ஜேசு ஜூலியஸ் ராஜா தலைமை தாங்கினார். மேலும் முனியன் முன்னிலை வகித்தார். மேலும் அனந்தபுரம் காமராஜர் தெருவில் இருக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், கரும்பலகை வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் பாலா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் பாலா தலைமையில் தெம்பாக்கம் காவல் நிலையம் முன்பு பெண்கள் உட்பட சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் பொதுச் செயலாளர் ஆனந்த் கைது செய்யப்பட்டதை கண்டித்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை போன்ற கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டம் செய்தனர். பின்பு காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பேரூராட்சி இரண்டாவது வார்டு பகுதியில் தொண்டைமான் தெரு, பத்திரகாளி அம்மன் கோவில் தெரு ஆகிய இரு தெருக்களிலும் தற்சமயம் பேவர் பிளாக் சாலை போடும் பணி நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பேரூராட்சி இரண்டாவது வார்டு பகுதியில் தொண்டைமான் தெரு, பத்திரகாளியம்மன் கோவில் தெரு ஆகிய இரு தெருக்களிலும் சாலை போடும் பணி நடைபெற்றும் வருகிறது. மேலும் மேடும் பள்ளமுமாக உடைந்த கற்களையும் தரம் இல்லாத கற்களையும் அடுக்கி பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத வகையில் தரமற்ற முறையில் இருப்பதால் அப்பகுதி பொதுமக்கள் சட்டப்பூர்வமாக வழக்கு தொடரப்போவதாக தெரிவித்தனர். மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி விற்பனை மறைமுக ஏலம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று பருத்தி விற்பனை மறைமுக ஏலம் நடைபெற்றது. இதில் திருப்பூர், கரூர், திருச்சி, திண்டுக்கல், ஈரோடு, கோவை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் நூற்று இருபத்தி எட்டு நபர்கள் பருத்தி கொண்டு வந்திருந்தனர். மேலும் பருத்தியினை கொள்முதல் செய்ய வணிகர்களும் மறைமுக ஏலத்தில் பங்கேற்றனர். சென்னையில் நடன ஆசிரியர் நவீன் ரோசின் நெக்ஸ்ட் மூவ் எனும் நடனப்பள்ளியும் மலேசியாவில் உள்ள டாக்டர் ராகவி புவனேஸ்வரியின் சங்கீத நாட்டிய குருகுலம் நடனப்பள்ளியும் சேர்ந்து நிகழ்ச்சி நடத்தியது. சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறியவர்கள், பெரியவர்கள் என சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோரும் மேலும் மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் முன்னூறு பேர் கலந்து கொண்டு ஐம்பது நிமிடங்களுக்கு ஐம்பது பாடல்களும் நடனம் ஆடினர். நிகழ்ச்சியில் சின்னத்திரை நடிகர் தினேஷ் கோபால் சுவாமி மற்றும் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் புகழ் கே ஜே ஐயனார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பங்கேற்பாளர்களை உற்சாகப்படுத்தினர். திருப்புவனம் லாடானேந்தலில் உள்ள பூங்காவன முத்துமாரியம்மன் கோயில் மண்டல பூசையில் பெண் சுவாமியார் ஏழு அடி உயரமுள்ள படுக்கையில் படுத்து அருள்வாக்கு கூறினார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே லாடனேந்தலில் உள்ள பூங்காவன முத்துமாரியம்மன் கோயில் மண்டல பூஜை கார்த்திகை ஒன்றாம் தேதி தொடங்கியது. இதையொட்டி தினமும் பூங்காவன முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோயில் எதிரே குத்து விளக்கு வைக்கப்பட்டிருந்த ஏழு அடி உயர கருவேலம், இலந்தை, கற்றாழை உள்ளிட்ட பல வகை தாவரங்களின் முள் படுக்கையில் சாமியார் நாகராணி படுத்து தவமிருந்தார். முதுகோட்டையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு தயாரிக்கும் போது சமையல் எரிவாயு பர்னல் வெடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் டீக்களம் அரசு தொடக்கப்பள்ளிக்கு புது கட்டிடம் கட்டுவதற்கு கட்டிடப் பணிகள் நடைபெற்று வருவதால் தற்காலிகமாக ஆண்டிகன்பட்டி நூலக கட்டிடத்தில் தற்போது பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் பள்ளி செயல்படும் நூலக கட்டிடம் அருகே காலை உணவு சமைத்துவிட்டு மதிய உணவு தயார் செய்யும் பொழுது எதிர்பாராத விதமாக சமையல் எரிவாயு பர்னல் வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. வாழப்பாடி பேருந்து நிலையம் முன்பு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் போராட்டம் நடத்திய சோமியா அன்புமணி உள்பட பாமகவினர் கைது செய்ததை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையம் முன்பு பாமக சேலம் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் நாராயணன் தலைமையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். இதில் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் குணசேகரன், பசுமை தாயக மாநில துணை செயலாளர் வெங்கடாச்சலம், மாவட்ட தலைவர் கேசவமூர்த்தி, மாவட்ட அமைப்பு செயலாளர் செல்வம், மாவட்ட தலைவர் ராஜமூர்த்தி உள்ளிட்ட பலரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் வாழப்பாடி போலீசார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாமகவினரை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.